ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Chennai கேளம்பாக்கம் அருகே மேலக்கோட்டையூர் VIT கல்லூரியில் கவிஞர் பாரதிதாசன் பிறந்த நாளை உலகத் தமிழ் நாளாக அறிவிக்கும் விழா நடந்தது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan, முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர்.
ஒரு கோட்பாடாக கொண்டிருக்கவில்லை. ஏன் நீங்க முஸ்லீம் மதத்தை விமர்சிக்கவில்லை, கிறிஸ்தவ மதத்தை விமர்சிக்கவில்லை, இந்த மதத்தை மட்டும் விமர்சிக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். எல்லா மதங்களும் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் பேசுகின்றன. இந்த மண்ணில் தோன்றிய பௌத்தம் உட்பட சமணம் உட்பட அந்த மதங்களையே அவர்கள் நாத்திக மதங்கள் என்று அடையாளப்படுத்தி அதை சிதைத்து விட்டார்கள். இந்த மண்ணில் அடிச்சுவடே இல்லாத அளவுக்கு சிதைத்திருக்கிறார்கள். பௌத்தம் ஒரு காலத்தில் தமிழ் இந்தியாவில் செழித்தோங்கி இருந்தது. அதை அடிச்சுவடே இல்லாமல் அழித்து வைத்து விட்டார். இன்னைக்கு வெறும் சில லட்சம் பேர் தான் பௌத்தத்தை ஏற்றவர்கள் இருக்கிறார். அப்படி அழித்து வைத்தார்கள். நாத்திக மதங்கள் என்று அவற்றுக்கு பெயர் சூட்டினார்கள். ஏனென்றால் அந்த மதங்கள் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் போதித்தன. இஸ்லாம் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் போதிக்கிறது. கிறிஸ்தவம் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் போதிக்கிறது. சங்க பரிவாரங்கள் ஒரு காலத்திலும் சகோதரத்துவத்தை சமத்துவத்தை பேச மாட்டார்கள். வைகை செல்வன் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சங்க பரிவாரங்களோடு சேர்ந்து கொண்டு தமிழ்ச்சங்கத்தை உங்களால் ஒரு காலத்திலும் காப்பாற்ற முடியாது.